உசிலம்பட்டியில் படுகொலை செய்யப்பட்ட காவலரின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க? போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடைபெற்றதா? முழு விவரங்கள்.
வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நவாரன்பட்டியில் நேற்று டாஸ்மாக் கடை அருகில் மது அருந்தும் போது கஞ்சா வழக்கில் கைதாகி வெளிவந்தவர்களுக்கு அறிவுரை வழங்கிய காவலர் முத்துக்குமார் கல்லால் தாக்கி படுகொலை செய்யப்பட்டார். இந்த தாக்குதலின் போது காவலருடன் இருந்த அவரது உறவினரான ராஜாராம் என்பவரும் தற்போது படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் அரசின் சார்பில் உரிய நிவாரணம் வழங்க கோரியும் காவலரின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது உசிலம்பட்டி அரசு தலைமை மருத்துவமனை முன்பு காவலரின் உறவினர்கள் வந்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து உடற்கூறாய்வு முடிந்த காவலர் உடலை வாங்க மறுத்தும் உறவினர்கள் தற்போது
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Forward கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நபர்கள் வந்து மூன்று மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். உசிலம்பட்டி அரசு மருத்துவமனை மட்டுமல்லாது உசிலம்பட்டி தேவர் சிலைக்கு முன்பும் ஒரு தரப்பினர் வந்து இந்த மறியலில் ஈடுபட்டு வருவதால் இந்த உசிலம்பட்டி முழுவதும் தற்போது பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களுடன் சிவகங்கை மாவட்டம் எஸ்பி மற்றும் உசிலம்பட்டி கோட்டாட்சியர் உள்ளிட்டவர்கள் வந்து தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கடந்த இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக உசிலம்பட்டி இரண்டு இரண்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் இந்த பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது. பேச்சுவார்த்தை சுமூகம் வரும் எண்ணம் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.